சற்று முன் திமுகவில் இணைந்த thangamani ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் நேற்று கொண்டாடப்பட்டது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற நிலையில் முன்னாள் அமைச்சர் sengottaiyan, thangamani ஆகியோர் இந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லை. அந்த வகையில் அவர் தற்போது அவருடைய சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. முன்னாள் அமைச்சர் sengottaiyan சென்னையில் நடந்த ஜெயலலிதா பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாதது மிக முக்கியமான நகர்வாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதேபோல் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் அம்மா பேரவை சார்பில் நலத்திட்ட உதவிகள், மருத்துவ முகாம், அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்றன. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு விழா மலரை அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami வெளியிட்டார். அதிமுகவில் இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் பாசறை, மாணவரணி, மருத்துவரணி, விவசாயிகள் அணி, நெசவாளர் அணி, மீனவர் அணி, வழக்கறிஞர்கள் அணி உள்ளிட்ட பல்வேறு அணிகள் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிலையில் கூடுதலாக விளையாட்டு வீரர்களுக்கான ஒரு பிரிவு தனியாக அதிமுகவில் உருவாக்கப்பட்டது. இதற்கான அறிவிப்பு அதிமுக பொதுக்குழுவில் வெளியிடப்பட்டாலும் இதுவரை அந்த அணி அதிகாரப்பூர்வமாக செயல்படவில்லை. ஜெயலலிதா பிறந்த நாளான நேற்று விளையாட்டு பிரிவை உருவாக்கி அதற்கென நிர்வாகிகள் நியமிக்கப்பட உள்ளனர். ஜெயலலிதா பிறந்த நாளை ஒட்டி தமிழ்நாடு முழுவதும் அதிமுக சார்பில் நிகழ்ச்சிகள் நடத்தி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்க வேண்டும் என அதிமுக தலைமை தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் செய்தியாளர்களை சந்தித்த போது sengottaiyan இடம் சென்னையில் நடக்கும் ஜெயலலிதா பிறந்தநாள் நிகழ்ச்சியில் பங்கேற்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு sengottaiyan தரப்பில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவு நாளாக இருந்திருந்தால் நான் சென்னை சென்றிருப்பேன், பிறந்த நாள் என்பதால் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றேன் என்றார் sengottaiyan. அதேபோல் ஜெயலலிதா பிறந்த நாளன்று செய்யப்படும் நலத்திட்ட உதவிகளாக மக்கள் பயன்பெறுகிறார்கள். இதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வர உதவியாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து ஓநாயும் வெள்ளாடும் ஒன்று சேர முடியாது என்று edappati palanisami நேற்று வெளியிட்ட கடிதம் தொடர்பான கேள்விக்கு இந்த விஷயம் குறித்து அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்று தெரிவித்தார் sengottaiyan. அது மட்டுமில்லாமல் sengottaiyan ஐ தொடர்ந்து thangamaniயும் அதிமுகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும், அப்படி அதிமுகவிலிருந்து thangamani விலகினால் அவர் விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக திமுகவில் thangamani இணைவார் என்ற தகவலும் பரவி வருகிறது. மேலும் அதிமுக முக்கிய புள்ளியான thangamani திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் மிக உயர்ந்த பதவி thangamaniக்கு கொடுக்கப்படும் என்ற உத்தரவாதம் கொடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடியை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.